உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒரு போதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் இருபத்தி ஆறு இறைவார்த்தை மூன்று. அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள், அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். பிரியமானவர்களே, இந்த நாளில் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்த எல்லோருக்கும் இறைவன் மன அமைதியை கொடுக்கின்றார். சூழ்நிலைகள் நமக்கு எதிர்மறையாக இருந்தாலும் நம்முடைய மனம் எந்த இடத்திலும் அசைவுறாதபடி அமைதியோடு இருக்கும். ஏனென்றால் நம்முடைய நம்பிக்கை இறைவனாய் இருக்கின்றார். அவரே சகலத்தையும் பார்த்து கொள்வார் என்ற திட இருதயம்தான் நமக்கு அந்த மன நிறைவையும் மன அமைதியையும் கொடுக்கின்றது. இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.
என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன கண்டேன், கண்டேன் என் தேவனை கண்டேன். காயத்தழும்பினை தொட்டு பார்த்தேன், விரல்களை அங்கு இட்டு பார்த்தேன். நம்பினேன், நம்பினேன், என் ஆண்டவரை நம்பினேன்.